உங்கள் வீட்டில் எக்ஸ்பிரியான மாத்திரை இருந்துச்சுன்னா தூக்கி வீசிடாதீங்க. நிறைய விஷயங்களுக்கு நம்ம வீட்டில் வந்து பயன்படுத்திக்கலாங்க. அது எப்படி பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத வீடியோவில் தெளிவாக சொல்லியிருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கிடச்சிற பாருங்க. Hello friends, welcome to Nalini cooking and டிப்ஸில் எனக்கு என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெண்களுக்கு மிகவும் பயனுள்ள டே டு லைஃப்பில் நமக்கு தேவைப்படுற ஒரு சில முக்கியமான குறிப்புகள்லாம் சொல்லியிருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசிற பாருங்கள். இப்போ ஃபஸ்ட்டு டிப்பை என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு, நம்ம பேஸ்ட்லாம் வந்து யூஸ் பண்ணுவோம் இல்லையா ப்ரஷ் பண்ணுறதுக்காக, அது வந்து தீர்ந்து போயிடுச்சு அப்படின்னா அந்த டியூப் அப்படியே வந்து நம்ம தூக்கி வீசிடுவோம். அப்படி வீசாமல் பார்த்தீங்கன்னா இதை கட் பண்ணி உள்ளே பார்த்தீங்கன்னா இந்தளவு வந்து நமக்கு பேஸ்ட் வந்து இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதை வந்து வேஸ்ட்டாக நம்ம பண்ணாமல் இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் நம்ம வந்து பயன்படுத்திக்கலாம். அந்த பேஸ்ட்டை வந்து ரெண்டாக கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கொஞ்சமாக வந்து பேஸ்ட் எடுத்துக்கோங்க. இந்த பேஸ்ட்லாம் வந்து எதுக்கெல்லாம் வந்து யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத வீடியோவில் தெளிவாக சொல்லியிருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வர பாருங்கள். இப்போ ஃபஸ்ட்டு டிப்பாக வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி வந்து நம்ம லைட்ரு வந்து யூஸ் பண்ணுவோம் இல்லையா, ஸ்டவ் பற்ற வைக்கிறதுக்குலாம் யூஸ் பண்ணுவோம். அந்த லைட்ரு பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஸ்டவ் பற்ற வைக்கிறதுக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணுவோம். ஆனால் வந்து அதை கண்டுக்கவே மாட்டோம். நாள் போக்கில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து பிசு பிசுப்பாக ஆகிடும். அதை வந்து நம்ம வந்து தண்ணியில் வாஷ் பண்ணோம் அப்படின்னா வந்து டக்குன்னு வந்து நமக்கு வந்து லைட்ரு வந்து பத்தாது. அதுவே நம்ம வந்து லைட்ரு வந்து தண்ணியில் வந்து வாஷ் பண்ணோம் அப்படின்னா வந்து லைட்டே வந்து ஒர்க் ஆகாது ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் நம்ம புதுசு தான் வாங்குற மாதிரி இருக்கும். அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு நம்ம வீட்டில் இருக்கிற வேஸ்ட்டு அந்த கோல்கேட்டில் கொஞ்சமாக வந்து நம்ம பேஸ்ட் எடுத்தோம் இல்லையா, அது இந்த மாதிரி வந்து லைட்ரு ஃபுல்லாக அப்ளை பண்ணி எடுத்துக்கோங்க. நான் எப்படி வீடியோவில் காமிக்கிறேன்னா ஃப்ரெண்ட்ஸ் அதே மாதிரி நல்லா அப்ளை பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி அப்ளை பண்ணும்போது பார்த்திங்கன்னா நம்ம பேஸ்ட்டு பொறுத்து ப பல்ல வந்து நல்லா வந்து கரகரன்னு தேய்ச்சி எடுக்கும்போது எந்தளவு நல்லா பளிச்சுன்னு இருக்கும், அதே மாதிரி பார்த்திங்கன்னா லைட்டும் நமக்கு நல்லா புதுசு மாதிரி நல்லா பளபளப்பாக இருக்கும். இந்த மாதிரி வந்து நல்லா தேய்ச்சி எடுத்துக்கோங்க. தேய்ச்சி எடுத்ததுக்கு அப்புறமா ஒரு காட்டன் கிளாத்தை நல்லா தண்ணியில் நல்லா வந்து நம்ம க பிழிஞ்சு எடுத்துகிட்டு இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் வச்சு துடைக்கும் போது லைட்டர் வந்து நல்லா பளபளப்பாக புதுசு மாதிரியே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சேனலுக்கு லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டிங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது உள் சைடில் பார்த்தீங்கன்னா நிறைய அழுக்கு படிஞ்சு நமக்கு இருக்கும். அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து வேஸ்ட்டு டேப்லெட் இருந்துச்சு அப்படின்னா ஓரத்தில் பார்த்தீங்கன்னா நல்லா வந்து கட் பண்ணி எடுத்துகிட்டு இந்த மாதிரி வந்து நல்லா வந்து நீங்கள் எடுத்தாவே நிறையா அதில் இருக்கிற அழுக்கு ஃபுல்லாகவே நமக்கு ரிமூவ் ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். இதுவே வந்து நம்ம வேறு எதுலையாவது எடுத்தோம் அப்படின்னா வந்து அந்தளவு நமக்கு செட் ஆகாது. இது நல்லா வந்து நல்லா ஷார்ப்பாக இருக்கிறதுனால அதில் இருக்கிற அழுக்கு ஃபுல்லாகவே சூப்பராக ரிமூவ் ஆகிடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், லைட் வந்து எந்தளவு நல்லா பளபளப்பாக புதுசு மாதிரி இருக்குது. ட்ரை பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த டிப்ஸ் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். கொய்யாப்பழம் பிடிக்காத குழந்தைங்களும் நல்லா சூப்பராக வந்து நம்ம சாப்பிட வச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் கொய்யாப்பழம் சாப்பிடும்போது குழந்தைங்களுக்கு கொஞ்சம் சளி பிடிக்கிற மாதிரி கொஞ்சம் ஃபீல் ஆகும் இல்லையா, அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேலே கொஞ்சமாக வந்து டேஸ்ட்டுக்காக கொஞ்சமாக வந்து நைஸ் உப்பு தூவி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா பெப்பர் தூவி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி பெப்பர் நம்ம தூவி குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா சளி பிரச்சனை வந்து நமக்கு வராது ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக பார்த்திங்கன்னா சாப்பிடாத குழந்தைங்களும் கொய்யாப்பழம் ஈஸியாக வந்து சாப்பிடுவாங்க. பாருங்கள், என்னோடய பசங்க நான் வந்து ரெடி பண்ணுறதுக்குள்ளேயே வந்து ஒரு பீஸை வந்து எடுத்துகிட்டு போயிட்டேன். கண்டிப்பாக வந்து இந்த டிப்பை வந்து ட்ரை பண்ணிக்கோங்க. இப்போ நெக்ஸ்ட் டிப் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம்.
இப்போ வேஸ்ட்டு பேஸ்ட்டோட கவரை வந்து ரெண்டாக கட் பண்ணோம் இல்லையா, அதை நல்லா கழுவி காய வச்சுட்டு இந்த மாதிரி வந்து எடுத்துக்கோங்க. இதை எதுக்கெலாம் யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத வீடியோவில் சொல்லியிருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரப்பா. நம்ம எங்கேயாவது வெளியில் போகும்போது வீட்டை பூட்டிட்டு பார்த்தீங்கன்னா சாவி அப்படியே ஹேண்ட்பேக்கில் போட்டுருவோம். அந்த மாதிரி போடும்போது கேக்கி வந்து எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அப்படியே வந்து தேடிட்டு இருக்கிற மாதிரி இருக்கணும். அதுக்கெலாம் பார்த்தீங்கன்னா இந்த டிப் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி வந்து இந்த பேஸ்ட் கவர் உள்ள அந்த நம்ம கீயை போட்டுட்டு அழகாக க்ளோஸ் பண்ணிவிட்டு நம்ம ஹேண்ட்பேக்கில் போட்டோம் அப்படின்னா வந்து டக்குன்னு ஈஸியாக வந்து நம்ம வந்து எடுத்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. சரி உங்க கூட ஷேர் பண்ணலாம் அப்படின்னு தான் இந்த வீடியோ எடுத்திருக்கேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணிக்கோங்க. இதுலேயே பார்த்திங்கன்னா நம்ம வந்து இந்த டியூப்லேயே வந்து அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஹஸ்பண்ட் வந்து எங்கேயாவது வந்து வெளியில் போகிற மாதிரி இருக்கு இல்லையா, அந்த டைமில் இந்த மாதிரி வந்து சேவிங் க்ரீம்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து பேஸ்ட் கவர் உள்ள வச்சு நம்ம வந்து க்ளோஸ் பண்ணி பேக்கில் போடும்போது பார்த்திங்கன்னா டக்குன்னு ஈஸியாக வந்து நம்ம வந்து எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நைஃப் போட்டுக்கலாம். அந்த மாதிரி வந்து ஹேர் பின்னு, லப்பர் பேண்டு, பொட்டு என்ன வேணாலும் பார்த்திங்கன்னா நம்ம மனசுக்கு எப்படிலாம் வந்து அதை யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தோணுதோ அதுக்கு ஏற்ற இந்த பேஸ்ட் கவரை சூப்பராக யூஸ் பண்ணிக்கலாம். நைஃப் வச்சு வந்து க்ளோஸ் பண்ணிக்கலாம். நான் அது மட்டும் இல்லாமல் வந்து பென்லாம் பார்த்திங்கன்னா வந்து டக்குன்னு வந்து தேட முடியாது இல்லையா, அதுக்கெலாம் கூட பார்த்திங்கன்னா இந்த பேஸ்ட்டோட கவருக்குள்ளே பென் வச்சு எத்தனை பென் ஒரு நாலஞ்சு பென் கூட வந்து இதுக்குள்ளே வந்து நம்ம தாராளமாக வச்சுக்கலாம். அந்த மாதிரி வச்சு நல்லா க்ளோஸ் பண்ணி ஹேண்ட்பேக்கில் போட்டு எடுத்துகிட்டு போகும்போது டக்குன்னு வந்து நம்ம பேனாவை வந்து கண்டுபிடிச்சி யூஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக வந்து இந்த டிப் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நெக்ஸ்ட் டிப் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டு அடுப்பு இந்த ஸ்டேஜில் தான் இருக்குது. இதை க்ளீன் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் வந்து கஷ்டமான ஒரு வேலை தான். அதையும் ஈஸியாக வந்து நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம வந்து பேஸ்ட்டு வேஸ்ட்டு பேஸ்ட்டில் வச்சு கொஞ்சம் லிக்விட் வந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டே நான் காமிச்சிருந்தேன் இல்லையா, அதை வந்து கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். அதை வச்சு தான் வந்து இன்றைக்கி வந்து நம்ம வந்து அடுப்பை வந்து க்ளீன் பண்ண போகிறோம். வேஸ்ட்டாக வந்து நம்ம அந்த பேஸ்ட்டோட டியூபை தூக்கி வீசாமல் இந்த மாதிரி விஷயங்களுக்கெலாம் அதில் இருக்கிற மிச்சம் மீதி பேஸ்ட்டை வச்சு நம்ம அடுப்பெலாம் கூட நம்ம சூப்பராக க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கு இந்த மாதிரி ஃபஸ்ட்டு வந்து பர்னர்லாம் நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு பர்னரை எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ண லிக்விடை வந்து எங்கே பார்த்தாலும் வந்து அழகாக ஸ்ப்ரே பண்ணி விட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டே பார்த்திங்கன்னா நான் வந்து பேஸ்ட்டு லிக்விடை வந்து நல்லா ரெடி பண்ணி வச்சுருந்தேன். அந்த பேஸ்ட்டோட லிக்விடை வந்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றா பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம அடுப்பு க்ளீன் பண்ணிக்கலாம். இதுலேயே வந்து டாய்லெட்டு, பாத்ரூமு இதெல்லாம் கூட வந்து நம்ம வந்து சூப்பராக க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் வாஷ் பேஷன் கூட பார்த்திங்கன்னா இந்த லிக்விடை வச்சு க்ளீன் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் டைல்ஸில் படிஞ்சிருக்கிற அந்த எண்ணெய் பிசு பிசுப்பான உள்ள கரை எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த லிக்விட் வச்சு சூப்பராக நம்ம வந்து க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்பவே பளிச்சுன்னு இருக்கும். நம்ம கட் பண்ணோம் இல்லையா பேஸ்ட்டோட கவர், அதை கூட பார்த்திங்கன்னா டேரெக்டாக வந்து பாட்டிலில் வந்து நம்ம ஊற்ற முடியாது, அப்படியே வந்து கீழே வழிஞ்சிரும் இல்லையா. அது கூட இந்த மாதிரி ஃபனல் மாதிரி கூட நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்காக நம்ம கடையில் போய்ட்டு ஃபனல்லாம் வாங்கி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் கூட இந்த பேஸ்ட்டோட கவரை யூஸ் பண்ணிக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நல்லா வந்து க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரே ஒரு ஹோல் மட்டும் நான் போட்டிருக்கேன். அழகாக வந்து அடுப்பு ஃபுல்லாகவே நல்லா தெளித்து விட்டுறலாம். இப்போ சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். நான் அடுப்பு ஃபுல்லாக நான் வந்து நான் தெளித்து விட்டுக்கிறேன். அப்படியே வந்து சாம்பார் பொங்கி அந்த மாதிரி வந்து அடுப்பு ஃபுல்லாகவே நல்லா கரையாயிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் சாதம் வழிஞ்சும் வந்து ரொம்ப அழுக்காக இருக்கிற மாதிரி இருக்கு இல்லையா, அதுக்கு இந்த மாதிரி வந்து நம்ம ரெடி பண்ண அந்த பேஸ்ட்டோட லிக்விடாக எங்கே பார்த்தாலும் தெளித்து விட்டுடலாம். இது வந்து அப்படியே வந்து ஒரு பத்து நிமிஷம் ஊறட்டும். ஊறினதுக்கு அப்புறமா வந்து இந்த மாதிரி வந்து ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா வந்து தேய்ச்சி எடுத்துருங்க. அப்போ தான் அந்த கருப்பாக இருக்கிற இடம் ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி வந்து கீழே நல்லா வந்து பிளாக் கலர் பிடிச்சி போயிருக்கு.
அதை வந்து நல்லா அந்த ஸ்பூன் வச்சு நல்லா வந்து தேய்ச்சி எடுத்துடலாம். ஒரு பத்து நிமிஷம் ஊறினதுனால பார்த்திங்கன்னா ஈஸியாகவே வந்து நமக்கு ஃபுல்லாக ரிமூவ் ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நான் எப்படி வீடியோவில் காமிக்கிறேனோ அதே மாதிரி நல்லா தேய்ச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி தேய்ச்சி எடுக்கும் போது அதில் இருக்கிற கருப்பு ஃபுல்லாகவே நமக்கு ஈஸியாக வந்து ரிமூவ் ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்ததுக்கப்புறம் ஏதாவது ஒரு ஸ்க்ரப்பர் வச்சு நல்லா அடுப்பு ஃபுல்லாகவே நல்லா தேய்ச்சி எடுத்துடலாம். ஏன்னா அங்கங்கே வந்து எண்ணெய் பிசு பிசுப்பாக இருக்குது, அது மட்டும் இல்லாமல் அங்கங்கே கரை கரையாக இருக்கு இல்லையா, அதுக்காக லைட்டாக வந்து நம்ம இந்த மாதிரி வந்து ஒரு ஸ்பாஞ்சு ஸ்க்ரப்பரை வச்சு நான் நல்லா வந்து தேய்ச்சி எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி தேய்ச்சி எடுக்கும் போது மிச்சம் மீதி அழுக்கு, எண்ணெய் பிசு பிசுப்பு இது எல்லாமே பார்த்திங்கன்னா ஈஸியாக ரிமூவ் ஆகிடும். நல்லா தேய்ச்சி எடுத்ததுக்கப்புறமா ஏதாவது ஒரு காட்டன் கிளாத் வச்சு நல்லா வந்து ஃபஸ்ட்டு வந்து நல்லா காஞ்ச காட்டன் கிளாத்தை வச்சு நல்லா அடுப்பு ஃபுல்லாக க்ளீன் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா அடுத்தது நல்லா வந்து தண்ணியில் நல்லா அலசிட்டு ஒரு ரெண்டு டைம் நல்லா புழிஞ்சி நம்ம அடுப்பை வந்து நல்லா தொடச்சி எடுத்தோம் அப்படின்னாலே அடுப்பு நல்லா பளபளப்பாக புதுசு மாதிரியே ஜொலிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணிக்கோங்க. இதுக்கு வந்து அதிகமான தண்ணி செலவே ஆகாது நமக்கு. தண்ணி இல்லாத ஊர்கள்லாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து நம்ம அடுப்பு க்ளீன் பண்ணோம் அப்படின்னா ரொம்பவே ஈஸியாக நிமிஷத்தில் நம்ம வந்து க்ளீன் பண்ணிட்டு போயிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்காக வந்து நிறைய வந்து டைம் எடுத்து கால் கடுக்க கை வலிக்க வந்து நம்ம தேய்ச்சி அடுப்பெலாம் க்ளீன் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. இந்த மாதிரி வந்து கொஞ்சம் பேஸ்ட்டு லிக்விட் இருந்துச்சு அப்படின்னாவே சூப்பராக நம்ம க்ளீன் பண்ணிட்டு போயிடலாம். அதுவும் நான்வெஜ்லாம் செஞ்சோம் அப்படின்னா வந்து இதை க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக அந்த மாதிரி வந்து க்ளீன் பண்ணிட்டு போயிடலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த லிக்விட் வச்சே பார்த்தீங்கன்னா இப்போ டைல்ஸும் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம அடுப்புக்கு முன்னாடி கொஞ்சம் டைல்ஸ் வச்சு ஒட்டியிருப்போம் இல்லையா, அந்த இடத்துல நல்லா எண்ணெய் பிசு பிசுப்பு கரையெல்லாம் வந்து இருக்கும். நம்ம வந்து குழம்புலாம் தாளிச்சோம் அப்படின்னா அப்படியே தெரிச்சு ஒரு மாதிரி வந்து குழம்பா இருக்கும் இல்லையா, அந்த இடத்துலையும் இந்த மாதிரி அந்த லிக்விடை நம்ம வந்து அழகாக வந்து ஸ்ப்ரே பண்ணிவிட்டு இந்த மாதிரி காட்டன் கிளாத் வச்சு நம்ம தொடச்சி எடுத்தோம் அப்படின்னாவே நல்லா பளபளப்பாக புதுசு மாதிரியே இருக்கும். அப்பப்போ வந்து இந்த டைல்ஸ் வந்து நம்ம க்ளீன் பண்ணிடணும். அப்போ தான் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து லைஃப் வந்து நமக்கு கொடுக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம அப்படியே விட்டோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா நம்மளால் அதை வந்து க்ளீன் பண்ணவே முடியாது. அதனால் கண்டிப்பாக அப்பப்போ வந்து நம்ம வந்து அடுப்பு க்ளீன் பண்ணும்போது அந்த மேலே இருக்கிற டைல்ஸினை வந்து நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த டிப் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம சேனலுக்கு லைக் பண்ணிடுங்க. நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் இந்த மாதிரி நான் யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் போடும்போது உங்களோட மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இப்போது நம்ம வந்து இந்த வேஸ்ட் டேப்லெட் வச்சுருந்தோம் இல்லையா, அதில் இன்னொரு சைட் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து கொஞ்சமாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பர்னர் தான் நம்ம க்ளீன் பண்ண போகிறோம். நிறையா வந்து அப்படியே பருப்பு பொங்கி ஊற்றி பார்த்திங்கன்னா பர்னர் ஃபுல்லாகவே அடைச்சி போயிருக்கு. இந்த மாதிரி அடைச்சி போயிருந்துச்சு அப்படின்னா வந்து நம்ம ஒவ்வொரு டைம் குக் பண்ணும் போதும் பார்த்திங்கன்னா வந்து அந்தளவு வந்து கேஸ் வந்து நமக்கு நல்லா வந்து எரியாது. அப்படியே அடப்பு இருக்கிற இடத்துல வந்து நமக்கு எரியவே எரியாது, மற்ற இடத்துல எரியும். இதனால் பார்த்திங்கன்னா வந்து நமக்கு வந்து சீக்கிரமாக வந்து கேஸ் வந்து காலியாகும் ஃப்ரெண்ட்ஸ். அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து சாம்பார் பொங்கி வழிஞ்சாலோ சாதம் வழிஞ்சாலோ கொஞ்சம் வந்து பர்னர் ஆறுனதுக்கு அப்புறமா இந்த மாதிரி ஒரு ப்ராசஸ் வந்து செஞ்சு வச்சுருக்கோங்க. ஏன்னா அந்த நான் ஓட்டை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நைஸாக இருக்கும். அது உள்ள வந்து எதுவுமே நமக்கு வந்து செட் ஆகாது. இது மாதிரி வந்து வேஸ்ட்டான டேப்லெட்டோட கவரை கொஞ்சமாக அந்த மாதிரி கட் பண்ணி நம்ம அழகாக வந்து அதை க்ளீன் பண்ணும்போது பார்த்திங்கன்னா சூப்பராக க்ளீன் ஆகிடும். உங்களுக்கு வீடியோவில் பார்த்தாவே நல்லா தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ பர்னர் பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக க்ளீன் ஆகிடுச்சு பாருங்கள். இதுக்கப்புறம் நம்ம பற்ற வச்சோம் அப்படின்னா சூப்பராக எரியும். ட்ரை பண்ணிக்கோங்க. இந்த டிப் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சேனலுக்கு லைக் பண்ணிக்கோங்க.
இந்த மாதிரி வேஸ்ட்டு டேப்லெட் இருந்துச்சுன்னா இதை வந்து குப்பையில் வீசாமல் இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் பயன்படுத்திங்கன்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ க்ளீன் பண்ணுறதுக்கு அப்புறமா நம்ம வந்து பர்னர் ஃபுல்லாகவே போட்டு உங்ககிட்ட நான் பற்ற வச்சும் காமிச்சிருக்கேன். நல்லா சூப்பராக வந்து அடுப்பு எரியுது ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் இந்த டேப்லெட்டோட கவரில் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக கட் பண்ணி இது போல் வந்து நம்ம வந்து க்ளீன் பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா நாபில் உள்ள அந்த அழுக்கு ஃபுல்லாகவே சூப்பராக ரிமூவ் ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். அதுவும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டைட்டாக இருக்க மாதிரி இருக்கும். பாருங்கள், அடுப்பு சூப்பராக எரியுது பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஓரளவு வந்து எல்லா டிப்ஸுமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் சேனலுக்கு ஒரு லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தேவைப்பட்டால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.